பார்த்தா சொல்லவா? ஏன் சொல்ல பார்ப்போம்னே.
கொண்ட வந்துட்டு நாடு.
இருக்கு ஒரு காட்டுப்பூச்சி. அப்படியே காட்டுப்பூச்சி காட்டுப்பூச்சி. வேற நம்ம காட்டுப்பூச்சி திட்டியாச்சு.
கொண்டாங்க.
நொங்கு பயலுகடா.
நான் பார்த்து பார்த்துக்கணும்.
வெயிலுக்கு இதமான நொங்குங்க.
ஆமாங்க, வாங்கங்க.
அதனால
கன்னியாகுமரிக்கு வாங்கங்க.
இங்க கருக்கு வெட்டுதுங்க எல்லாத்துக்கும்.
நொங்கு பயலுகடா.
இன்னொருத்தன் பார்க்காமல.
கருக்கு மட்டை வெட்டுடா. வெயிலுக்கு இதமான நொங்குங்க.
இந்த நொங்கு வெட்டுறதுக்கு தவிக்கும் பனையேறி மகன்.
வெயிலுக்கு இதமான நொங்குங்க. பயலுகடா.
காட்டு.
4 பேர்.
அவன் வீடியோ எடுத்து.
ஏய், என்ன உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கிறீங்களா?
தெளிவே இல்ல.
உங்க உண்டா தெரிஞ்சா சரி.
நொங்கு பயலுகடா.
இதுல புள்ள பாத்தீங்க.
நம்மளும் இங்க பாருங்க, இந்த பணம் நொங்கு வெட்டுறதுல பெரும்படம்.
உங்க பையங்கடா. யாரா இது மெசேஜ் அனுப்புது?
யாருக்கு நொங்குன்னா சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப வாங்க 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 மாமன் வாங்க மாமன் வாங்க.
சாப்பிடணும் காலையிலயா?
இவன் பனையில ஏறி இறங்குறான். மட்டை கீழே சறுக்கி தெரியல.
இன்ஸ்டாவிலையால?
யூடியூப்
அது
ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. பழைய கருவிகளால்.
வையடா. வேற எதுக்கு?
தம்பி விழுந்தா நல்லவங்க தானே?
ஆ
ஏன் தெரியல உனக்கு?
நல்ல நுங்கு.
கடுக்கா மாதிரியே இருக்கு. இது ஃபுல்லாக கருப்பாகவே இருக்கு. அவ்வளோதானா? அவ்வளோதானா? டேய் நொங்க பிறக்குங்களே.
அவ்வளவுதானா?
நாங்க தான், நாங்க தான்.
நேற்று கொடுத்தா நாலு என்ன?
ஆ ஆ
முடிஞ்சா நுங்கு.
ம்.
லைவ் பார்ப்போமா?
நான் போடு போடு.
நொங்கு பயலுக்கட்டா. ம் ம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்காச்சும் நொங்கு வேணும்னா இங்கே வாங்க பனங்காட்டுக்கு. இப்போ மூணாம் மாத்து.
இங்க பாருங்க, கருக்கு வெட்டிட்டு ஃபுல்லாக கருக்கு இந்த பனை.
7 பேர். 9 லைக்கா?
ஏய், எடுத்து போடு, எடுத்து போடு எல்லாத்தையும். நம்ம தான் இன்னைக்கு நொங்கு. கொண்டு வாங்க, பிரித்து கொடு. நொங்கு இது கொஞ்சம் கடுக்கா பார்த்தீங்களா?
இளங்கட்டுக்கா.
இது வந்து கண் பெருக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எடுக்கா.
கண் பறிச்சிட்டியப்பா.
இங்க பாருங்க கண்ணு எப்படி பறிக்கன்னு. சாப்பிட்றா தம்பி, சாப்பிட்றா சாப்பிட்றா. அன்னைக்கு நொங்கு பிக்காம எடு.
மாப்பிள நொங்கு.
நம்ம தான் நொங்கு குடிங்க எல்லாரும். இதா தம்பி, அப்படி ஏறுறா தம்பி. இது வந்து ரொம்ப கடுக்காக இருக்குது, அதனால் கண் பறிக்கண்டாம்.
தேங்காய்.
அது இனிப்பாக இருக்கப்பா.
என்ன முடியும்?
இப்பதான் இருக்கும்.
அதாவது இப்போ எல்லாம் நொங்கு கண்டுபிடிச்சி விட்டுரும் பாருங்க. இதான் எல்லாம் நொங்கு, நல்ல எல்லாம் நொங்கு இருக்கு. எல்லாம் நொங்கு கண்டுபிடிச்சி விட்டுரும் பாருங்க. இதான் எல்லாம் நொங்கு, நல்ல எல்லாம் நொங்கு. அடுப்பாட தம்பி, நீ கட் பண்ணி ஐயா. ஏ அப்பா,
டீச்சர்.
என்ன ஒரு டீச்சர்,
கூமாப்பட்டி பயலுகள் அடுத்து.
சரியான இனிப்பு.
நொங்கு பயலுகடா.
இது உண்மையிலே நியூஸ்ல வந்ததா? இது இல்லையா?
என்ன நியூஸ்?
என்னதுல?
இது உண்மையில.
இது உண்மையிலே நியூஸ்ல வந்துச்சா?
ஆமாண்ணே.
ம்.
பாருங்க பாருங்க நண்பர்களே, பாருங்க.
ஆமா.
மட்டும் அடுத்த பனையேறி நொங்கிட்டு இருக்கு.
ம்.
நிறைய எந்தாடா அப்படி தூக்கி போட்டா அப்படி எடுத்துக்கூடா.
எடுல.
குடிங்களா?
இங்க பாருங்க, நொங்கு வந்து மண்ணுக்குள்ள விழாம தூக்கி போடுறது எப்படின்னா அந்த இருக்குல்ல, அப்படி அடி அப்படி சுற்றி விடுங்க, பெருகிட்டு விழும். எடுத்து பிடிக்கிறா தம்பிலா.
குடிங்க.
நம்ம தான் நொங்கு.
நொங்கு தான் நம்ம. அன்னைக்கு யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். நொங்கு தான் நம்ம, நம்ம தான் நொங்கு.
அது யாரும் இல்லை, நம்ம அண்ணன் குமாப்பட்டிக்காரர்.
கும்மாபட்டிக்காரரு.
என்னடா பனையேறி மகன் பனங்காட்டுக்குள்ள நிக்க பாக்கீங்களா? நொங்கு குடிக்கிற தோட்டத்துக்குள்ள நிக்கேன்டா.
யாருக்கு வேணும், யாருக்கு வேணும்? குடிங்க வேமா. என்ன ஸ்பீடு இல்லையே. கேமராமேனுக்கு அதுக்கு முன்னே நொங்கு குடிக்கணும் போல இருக்கான்.
அவ்வளோ தீர்த்துல கடுக்கா.
பார்த்து பார்த்து காலை ரேட்டு தானே.
ம்
அருண் வீடியோ போட்டுதான் 30 செகண்ட்ல எத்தனை?
5 நொங்கு
6 நம்பி.
கையில் ஒரு 2, கீழே 5.
கடுக்கா போல.
ஒரு ஒரு செகண்டில் செய்யலாம் நொங்க. 30 செகண்டில் 10 நொங்கு செய்யலாம்.
அது வெறும் கடுக்காயா இருக்கு. நம்ம கொத்துறோன்ட்டு எல்லாரும் கையில கொத்திராமல
அதே சொல்லிக்க புதுசா விட்டுருங்க நறுக்கு நறுக்கு.
கடுக்காயா இருக்கு எல்லாமே.
ஆமாம், கையில் கரெக்டாக அருவா வந்து இது வந்து கை பழான அருவா. கை பழானா நம்ம வந்து 2-3 வருஷமாக வச்சுருக்கேன் கையில். அதனால இந்த அருவா எங்கிட்டு போவோம் எங்கிட்டு வரும் நம்ம கண்ட்ரோல் தெரியும்.
இது என் கையில 4 வருஷம் தருவா இருக்கு.
எங்க அதுக்கு நீங்களும் கையில அறுவா 2 வருஷமா இருக்கு கையில கையில கொத்திட்டு வலிக்காது நினைச்சிடாதீங்க
இங்கே பாருங்க எப்படி எப்படி கொப்பளிக்குன்னு மட்டும் பாருங்க அப்படி. ஆஹா,
டீச்சர்.
லைவா
ஆமா சரி எல்லாம் போயிட்டாங்க, கட் பண்ணிடுமா? இந்த பழைய 2 வந்துட்டப்பா.
எத்தனை பார்த்தாங்க?
எத்தனை பேர் வந்துருப்பாங்க? 4 பேர் வந்துருப்பாங்க, 5 பேர் வந்துருப்பாங்க.
எத்தனை பேர் பார்த்தா நீ நொங்கு குடிப்பா? மூஞ்சடு காக்கா குஞ்சு மாதிரி இருக்கான் அவன்.
செல்லு வாங்கிட்டு பள்ளிக்கூடம் போக மாட்டீங்க.
ஆமாம், இது எதுலுமே விளங்கா இருக்கு.
என்ன விட்டாங்களா?
பேசுவாள் இந்த செல்லடு
கடைசி வரைக்கும் பணம் தான் சொல்லும்.
எல்லாம்
என்ன
கையில வச்சுக்கோ.
டேப் உண்டை கடுக்காக இருக்க வெட்டி போட்டுருக்கேன். நீ கட் பண்ணிட்ட.
எல்லாமே ஏழாம் கெடுக்கா அப்படியே
கட் பண்ணல,
ஏன் தெய்வமே கட் பண்ணா கட் பண்ணலாம் சொல்றது இல்லையா?
அழகாக சாப்பிடணும். ரைட்டு, அப்படி தான் மனுஷங்களை என்ன செய்ய, மனுஷ பயிலெல்லாம் மோசமான பயிலு.
இந்த எவனாவது படிச்சவன் பார்த்தானா என்னடா சொல்லுவானே?
சரசன்னு கொத்தி விடு, சரசன்னு கொத்தி விடு.
கொத்தி விடவா?
இந்த கொத்தி விடு.
எதை கொத்தி வரணும்?
இந்த கொலை, இந்த கொலை, இந்த கொலை.
கட் பண்ணிடுவா.
ஏழை ஆள் வரலையா?
ம்
போட்டுக்கிட்டே இரு சும்மா. 3 லைக் வாங்கியிருக்கல.
இன்ஸ்டாகிராமில் பாருங்க, அதில் என்னோட பையன்லாம் வாங்கி சுற்றிட்டு போய்ங்க.
நம்ம தான் நொங்கு. வேற எங்கேயும் நொங்கு கிடக்கல, ரொம்ப நாள் எடுக்கல.
என்ன நோக்க போட்டு கால்.
ஏன்னா யார் நொங்கு குடிக்கணும் அட்ரஸ் சொல்லிக்கோ.
கண்ணு தெரிஞ்சதானே?
ஆமாம்,
மூக்கையூர், ராமநாதபுரம் மாவட்டம், சாயடி பேராட்சி, மூக்கையூர் ஊராட்சி.
கடலாடி வட்டம்.
அந்த கொலையை போடு. ஒரு வேலை இப்போ தச்சு ரூபா ஆண்டு வயிற்று பிள்ளை ஏமாற்ற என்ன
ம். அடுத்த நைட்டு வீட்டில் சோறு கிடைக்காது.
சின்ன நொங்கு.
இருக்குல்ல, நேற்று நாள் இதனால இனிப்பா இருக்கு.
என்ன நேற்று ஒன்று 4 கண்ணு.
சதீஷ் பழையாச்சூரா இதனால
9 போனேன்.
பத்தாக்க வேண்டியதானா?
என்ன எல்லாம் இப்படி பழையத்துல இறங்கிட்டிய?
லீவு ஸ்கூல் ஆரம்பிக்க ஓடிடுறேன்.
இப்போ எதனா பன்னெண்டா
நொங்க பாரு, நொங்க பாரு, நொங்கு
11 முடிச்சிட்டியா?
ம்.
படிச்சு என்னடா பண்ண போறியா?
ஒரு வேலை மாட்டேங்க.
படிச்சு முடிச்சுட்டு இப்படி தாண்டா பணம் செய்யணும்.
அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ண?
நான் இப்பதான் படிக்காம பழைய செய்யுங்களே.
அது தப்பு.
இந்த 2 டிகிரி முடிச்சுட்டு இந்த இப்படிதான் நல்லா இருக்கு. காலை ஓட்டிட்டல, கடைசி வரைக்கும் உனக்கு தள்ளனா வேற வழியே இல்லை.
கையை விட்டுற போய் காலை விட்டுறா. என்ன கையை விட்டுறா, நீட்டுறா, காலை விட்டுறா. டிகிரி வாங்கினா நீ பெரிய ஆளாடா. அவன்
டிகிரி வாங்குறது ஈஸியா? ஏன்னா டிகிரி ஏன்னா எல்லாம் டிகிரி வாங்கிட்டு கொத்தனார் வேலை பார்க்காங்களா, அதான் கேட்கேன்.
பாஸ் ஆகுனா டிகிரி கொடுப்பாங்க. அதுக்கு தான் டிகிரி, வேற எதுக்கு?
அது கவர்மெண்ட் காலேஜ்லேயே படிச்சிருவாங்க.
ஆ.
கவர்மெண்ட் காலேஜில் வந்து அவ்வளோ வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்காது. ப்ரைவேட்டில் படித்தா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும்.
டாய் பிரைவேட் தானே, மேக்ஸிமம் கொத்தனார் வேலைக்கு தானே போவாங்க.
இது சும்மா சப்பானி இந்த காலேஜ்.
ம்.
தாயில போய் எவனும் முன்னேறி சரித்திரமே இல்லை.
ஏன் இல்லை?
எவனும் முன்னேறிக்கிறான், கொத்தி விட்றான் அரை வரைக்கும் போங்கடா.
ஏன் முன்னேறல தம்பி? நான் படிச்சு முடிச்ச உடனே நான் வேலைக்கு போனேன் தம்பி.
இந்தா எப்பயும் வேலைக்கு தான் போகிறான்.
இப்போ என்ன பண்றா?
தம்பி படிச்சு முடிச்ச உடனே இல்லை சொல்கிறே கேளு.
பிரிச்சா சொல்லு.
படிச்சு முடித்தேன், சுவாலஜி முடித்தேன்.
ஆ.
முடிச்ச மறு 6வது மாசமே இதில் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தேன். ஒரு வருஷம் வேலை பார்த்தேன்.
ம்.
எனக்கு சம்பளம் கட்டலை, கவர்மெண்ட்டில் பார்த்தேன் அதுவும்.
ம். ஆமா, அதான் சம்பளம் வந்துட்டு இல்ல.
ஆமாம், எனக்கு இதில் எனக்கு போதுமான வருமானம் வருதுடா.
ம்.
என் தொழில் எனக்கு போதுமான வருமானம் வருதுடா. எனக்கு அது போதும்டா.
அப்போ எதுக்குடா போய் தாயில படிக்கணும்?
அப்புறம் எதுக்கு அங்க போய் படிச்ச ஆளு அப்பயே வச்சு பார்த்துருக்கலாம்ல.
இப்போ எதுக்குடா படிக்கணும்?
நான் மறுபடியும் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
நீங்கள்
ம். ம்.
மறுபடியும் பிஎட் படிச்சுக்கிட்டு இருக்கேன்
படிச்சுக்கிட்டே இரு கடைசி வரைக்கும்.
அவ படிக்கிற ஆளா படிக்கிற பையங்களை படிக்கிற போகாம பழச்சுங்க சொல்லுவா.
தம்பி. மறுபடியும் பிஎட் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இரு.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை.
ம். ம்.
எதையாவது ஒரு தொழிலை கற்று வச்சுக்கிறோம். ஏதாவது ஒரு தொழில் கடைசியில் நமக்கு உதவாதா?
நாலு கண்ணாமா?
7 கன்று. இப்போ பாரு, எங்கிட்டு பாரு. இந்த
இப்போ என்ன சுத்தி சுத்தி அந்த ஏழு கண்ணு நம்ம என்றதான் கண்ணு.
நமக்கு தெரியாத தொழில்னு ஒரு தொழில் இருக்கக்கூடாது.
அது என்ன படம்? நட்புக்காக படம் தானே.
என்னது
சரத்குமாரோட நட்புக்காக படத்தில் காரு கொண்டு வந்து புது கார் நிப்பாட்டும் போது இங்கே வாங்கினேன், இங்கிட்டு 2 வீல் தெரியுதா, இங்கிட்டு 2 வீல் தெரியுதா, அப்போ 4, இங்கிட்டு 2 6 அப்படி சொல்லுவானா.
அவிலு
அந்த மாதிரி நீ கேட்கா கதை எப்படி எடுக்கிற மாதிரி யோசிக்கியா?
கையை
வச்சிருக்கேன். இந்த இருக்கு, இது இப்படி இருக்கும்.
இருக்கா இருக்கா
இல்லை 10 ரூபா நொங்கு கேட்டாலும் ஒரு நொங்கு போட்டுல
10 ரூபா நொங்கு கட்டாலும் சரி, 10 ரூபா நொங்கு கட்டாலும் சரி, நொங்கு வெட்டணும் பணம் இல்லையே.
எடுத்துக்கிறேன்.
இந்த 10 நாளில் நொங்கு சீச்சின்னு நடக்கும்பா. இந்த வடலையில் நல்லவங்க இருக்கான்னு பாருல, போல இல்லையே. ஓ, அதில் நல்லவங்க இருக்காங்க பாரு. எத்தனை பேர் பார்க்காங்க? ஒரு ஆள் பார்க்காப்புல பார்த்தியா? அதான் நம்ம வீடியோக்கு மவுஸு. ஆ, அதில் நொங்கு கிடக்கான்னு அங்கே போய் பாருல.
இருந்தாங்களே.
ஆமாம்,
வாங்க சொல்றோம்.
சும்மா அளவு எடுக்கும்.
இதா இருக்குல்லையா?
அந்த அளவை தான் எடுக்கணும்ப்பா.
கடுக்கா
அந்த அளவு வேணும். ஒரு வரல 2 வரல எடுக்கணும்.
இல்லையா? அப்படித்தான் வரும்.
அதால கை கால
நல்லா போடும்ல அளவு தம்பி. அளவு நல்லா போடுது தம்பி.
ம்
நான் முந்தானத்தொரு அளவு இருக்குண்ணே,
ம்
பரவாயில்ல.
இந்த இது கடுக்கா
கலையங்கண்ணே ஒரு ஒரு முடியான்ட்டு இருந்துச்சு.
போட்டுவா.
நீ 10 ரூபாய்க்கு நான் அஞ்சு தூக்கிட்டு போய் நொங்கு.
இல்லையா?
இந்த குளம் நல்ல குலை, அதுக்கு 3மே நல்ல, 4மே மீடியமாக நொங்கு தான்.
இருக்கா?
ரைட்டு, கட் பண்ணு. பாப்போம் நண்பர்களே, நொங்கு குடிச்சாச்சு. நம்ம நாங்கள் நொங்கு குடிச்சுக்கிறோம். நீங்கள் பார்த்தது போதும். பாய்.
சும்மா இழுத்து கட் பண்றதானா?
தெரிலல, கொண்ட பார்ப்போம்.
இது யார் சொல்லு?
சில்லி வஞ்சில்ல தான்.
இல்லையா? அவன் அருவாள் வந்து நொறுங்கிறான் போல.
யாரு நானா?
ஆமா.